விபத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றினால் ரூபாய் 5000 ஊக்கத்தொகை. குமரி மாவட்டத்தில் சாலை விபத்துக்களை குறைக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் பார்வதிபுரத்தில் நடந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கான விழிப்புணர்வு முகாமில், சாலை விபத்துக்களின் போது ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மேற்கொள்ள வேண்டிய உயிர்காப்பு நடவடிக்கைகள் குறித்து போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் பேச்சிமுத்து தலைமையிலான போலீசார் விளக்கினர். அதில் சாலை விபத்தில் சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பவர்களை உடனடியாக பொதுமக்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கும் போது முதல் ஒரு மணி நேரம் அந்த மருத்துவமனை எந்தவித கட்டணமுமின்றி உயிரை காப்பாற்றான சிகிச்சைகளை அளிக்க வேண்டும். பின்னர் அவர்களது உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்த பின் அவர்கள் விரும்பினால் அதே மருத்துவமனையில் சிகிச்சை தொடரலாம், அல்லது வேறு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதாக இருந்தாலும் கொண்டு செல்லலாம். இந்த முதல் ஒரு மணி நேர சிகிச்சைக்கான கட்டணத்தை பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பில் இருந்து மருத்துவமனை பெறக்கூடாது. மேலும் விபத்து நடந்த உடனே மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கும் நபர்களுக்கும் ஊக்கத்தொகையாக ரூபாய் 5000 வழங்கப்படும். இந்த ஊக்கத்தொகையை ஒரு வருடத்திற்கு 5 முறை பெற முடியும். எனவே விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் நபர்களை பொதுமக்கள் உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும்படி போலீசார் கேட்டுக் கொண்டனர்.